உன்னை வளர்த்தவர்களுக்காக நீயும் உழைத்துப் பார். படிப்பில் தேர்ச்சி பெறாத குமரன் மேற்கொண்டு படிப்பதை நிறுத்திவிட்டு நண்பர்களுடன் ஊர் சுற்றத் தொடங்கியிருந்தான். தம்பி ஏதாவது வேலைக்குப் போடா, சும்மா ஊர் சுத்திக் கொண்டு திரியாத. தாயார் லட்சுமி எவ்வளவோ தடவை சொன்னாலும் அதற்கு மாறாக ஏதாவது ஒரு காரணத்தைச் சொல்லி உதாசீனப்படுத்தி விடுவான் குமரன். அம்மா முதல்ல எனக்கு ஒரு பைக் எடுத்து தரச் சொல்லி உன்ர புருஷனிட்டச் சொல்லு என பிஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வச்சிருக்கிறாங்க, என்னட்ட மட்டும்தான் பைக் இல்லை, எனக்கு வெட்கமா இருக்கு, எப்ப பார் அவங்களோடதான் தொங்கிக் கொண்டு திரியுறன், அவரிட்டச் சொல்லு, மகனுக்கு பைக் வாங்கித் தரட்டாம் என்று. மகனின் இந்த வார்த்தைகள் லட்சுமியின் மனதைக் கலங்கச் செய்துவிடும். கூலி வேலை செய்து வரும் சம்பளத்தில் சாப்பிடவே போதாம இருக்கிற போது உந்துருளி வாங்கக் கணவனிடம் பணம் அறவே இல்லை என்பதை உணர்ந்தவளாக பெருமூச்சு விட்டுக் கொள்வாள். தந்தை கஷ்டப்பட்டு உழைப்பது தெரிந்து இவனும் வேலைக்குப் போய் குடும்ப கஷ்டத்தைத் தீர்ப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்தவளுக்கு அவன் நண்பர்களுடன் ஊர் சுற்றித் திரிவது வேதனையை அளித்தது. ஒன்றிரண்டு தடவை கணவரிடம் இதுபற்றி புகாரளித்தும் அவர் அவளுக்கு ஆறுதல்தான் கூறுவார். லட்சுமி அவன் தோளுக்கு மேல வளர்ந்திட்டான். கஷ்டம் பார்த்து வளர்ந்தவன், அதனால அவன்தான் உணர்ந்து வேலைக்குப் போகணும், சுத்துற வயசுதானே, கொஞ்சம் விடு பார்க்கலாம், ஆடி அடங்கும்போது அவனாக வேலை செய்யத் தொடங்குவான் என்று அவர் சொல்லியது லட்சுமிக்கு கோபத்தைக் கொடுத்தது. எல்லாம் நீங்க கொடுக்கிற இடம்தான், அங்க சுத்தி இங்க சுத்தி இன்றைக்கு பைக் வாங்கித் தரச் சொல்லி நிற்கிறான். உங்களிட்ட நேர கேட்க பயத்தில என்ன விட்டு கேட்கிறான், கொஞ்சம் அவனைக் கூப்பிட்டுக் கண்டியுங்கோ கோபமாக சொல்லிவிட்டு லட்சுமி நகரவே சிந்தனையில் ஆழ்ந்தார் கதிரேசன். மாலையில் வீட்டை விட்டு கிளப்பியவர் தனக்குத் தெரிந்தவர் வீடுகளுக்குச் சென்று பணம் கேட்டுப் பார்த்தார். சிலர் கைவிரித்துவிட சிலர் அவருக்கு உதவினார்கள். தேவையானளவு முற்பணம் கிடைத்துவிட்டதால் மகிழ்ச்சியடைந்த கதிரேசன் வீட்டை வந்தடைந்தார். மனைவியிடம் இது பற்றிச் சொன்னால் அவள் கத்திக் கூப்பாடு போடுவாள் என்பதை உணர்ந்து மகன் வரும் வரை காத்திருந்தார். இரவு குமரன் வந்தபோது அவனை அழைத்து உந்துருளி வாங்குவதற்கு எவ்வளவு தேவை என்பதைக் கேட்டார். பின்னர் தன்னிடமிருந்த பணத்தைக் கொடுத்து இதனைக் கொண்டு கட்டுப்பணத்தில் உந்துருளி வாங்குமாறு ஆலோசனை வழங்கினார். தந்தையார் இப்படிச் செய்வார் என்பதை எதிர்பார்த்திருக்காத குமரன் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தான். தாங்கஸ் அப்பா என்றவாறு தனது அலைபேசியை எடுத்து தனது நண்பனிடம் இந்த மகிழ்ச்சியை பரிமாறத் தொடங்கினான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு மகன் தன்னை அப்பா என்று அழைத்தது கதிரேசனை மகிழ்ச்சி கொள்ளச் செய்தது. எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருந்த லட்சுமிக்கு முகம் கோணலாக மாறிப் போயிருந்தது.
அதனால் கணவனை எரித்து விடுபவள் போலப் பார்த்தாள். அவளின் பார்வையின் பொருளை விளங்கிக் கொண்ட கதிரேசன் அவளைக் கண்களால் அமைதிப்படுத்தினான். இந்த பணத்தைப் பெறுவதற்கு கதிரேசன் எத்தனை வீட்டுப்படிகள் ஏறி இறங்கியிருப்பான் என்பதை உணர்ந்தே அவளின் கோபம் இருந்தது. நீங்க சரியான மோசம், அவனைப் போலத்தான் உங்களைத் திருத்த முடியாது, என்னவோ செய்யுங்கோ. தலையை ஆட்டி அதன் மூலம் தன் எதிர்ப்பைத் தெரிவித்த லட்சுமி அதற்கு மேல் எதுவும் பேசாது சமையலறைக்குள் நுழைந்து கொண்டாள். மறுநாள் புதிய உந்துருளியுடன் வந்து நின்ற குமரன் தங்கை மற்றும் தம்பியை ஏற்றிக்கொண்டு ஒரு வலம் வந்தான். இறுதியில் தாயாரை ஏறுமாறு கேட்டபோது அதற்கு வீம்பாக மறுத்துவிட்டாள் லட்சுமி. அன்றைய இரவு வழமையை விடவும் தாமதமாக வீட்டிற்கு வந்த குமரனை ஏசிவிட்டிருந்தாள் லட்சுமி. அதற்கு அவன் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்கச் சென்றதாகச் சொல்லிச் சமாளித்துக் கொண்டான். அதனால் குமரன் மேலிருந்த எல்லா கோபத்தையும் கணவன் மேல் காட்டத் தொடங்கிய போது கதிரேசன் காதுகளைப் பொத்திக் கொண்டார். ஒரு வாரம் கழிந்திருந்தது. அன்றைய நாள் கதிரேசன் வேலைக்குச் சென்று விட்டார். குமரனும் தனது உந்துருளியை எடுத்துக் கொதண்டு வெளியே சென்றான். தந்தையின் வேலையிடத்தைக் கடந்த போதுதான் திரும்பிப் பார்த்தவன் அதிர்ந்தான். அங்கே தந்தையுடன் யாரோ வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அதனைப் பார்த்தவன் மறைவாக உந்துருளியை நிறுத்திவிட்டு அந்த உரையாடலை கவனிக்கத் தொடங்கினான். என்ன கதிரேசன், ஒரு கிழமையில காசைத் திருப்பித் தாரன் என்று வீட்ட வந்து வாங்கினாய். ஒரு கிழமையும் தாண்டிட்டு காசையும் காணேல்ல ஆளையும் காணேல்ல. கொஞ்சம் பொறு சரவணா, சம்பளம் இன்னும் வரேல்ல, ஒரு மாதத்தில தந்திடுறன். என்னது ஒரு மாதமா? என்ன விளையாடுறியா? அதெல்லாம் முடியாது, இப்ப தந்தாத்தான் இந்த இடத்தை விட்டு நகருவன். சரவணா, இப்ப என்னால முடியாது, கொஞ்சம் டைம் கொடு. அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவே வேணும். ஏண்டா உனக்கு வெட்கமே இல்லையா? நீ சோறுதான் தின்றியா அல்லது வேறு ஏதும் தின்றியா? காசை வாங்க மட்டும் இழிச்சுக் கொண்டு வந்திடுவாய், கேவலம் கெட்டவனே. சரவணா, நீ எவ்வளவு வேணா திட்டிக்கோ, ஆனா இப்ப என்னட்ட காசில்லை. ஒரு மாதத்தில வட்டியோட தந்திடுறன், இப்ப போ நீ. கதிரேசனிடமிருந்து பணம் வராது என்பதை புரிந்து கொண்ட சரவணனும் அவரை கெட்ட வார்த்தைகளால் அர்ச்சனை செய்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். இவை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த குமரனின் கண்களில் பொலபொலவென்று கண்ணீர் வழியத் தொடங்கியிருந்தது. அப்பா, எப்படிப்பா உங்களால இந்த வார்த்தைகளைக் கேட்டு அமைதியாக இருக்க முடியுது? ஐயோ, எல்லாம் என்னாலதானே. எனக்காக கடன் பட்டு பைக்க வாங்கித் தந்திட்டு இப்படிக் கண்டவனெல்லாம் உங்களைப் பேச வச்சிட்டனே. அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. தனக்குள் சொல்லி அழுது கொண்ட குமரன் ஒரு முடிவோடு அங்கிருந்து புறப்பட்டான். நேராக உந்துருளி விற்பனை நிலையத்துக்குச் சென்று அதன் உரிமையாளருடன் உரையாடிவிட்டு வந்தான். மாதம் ஒன்று கடந்திருந்தது. காலையில் புறப்பட்டுக் கொண்டிருந்த குமரனின் அருகில் வந்த கதிரேசன், மாதக் கட்டுத் தொகையைக் கட்டுமாறு கூறிப் பணத்தை அவனிடம் கொடுத்தார். அப்போது அதனைத் திருப்பித் தந்தையிடமே கொடுத்த குமரன் தந்தையுடன் முகம் கொடுத்துப் பேசத் தொடங்கினான். அப்பா, நானே அந்தக் காசைக் கட்டுறன். ஏனென்றா அந்த ஸ்டோரிலேயே நான் வேலைக்குச் சேர்ந்து ஒரு மாசமாச்சு. சரவணன் மாமாட காசையும் கொடுத்திட்டன். வேற யாரிட்ட காசு வாங்கினீங்களோ அதையும் கொடுத்திடுங்க. இந்தாங்க காசு. அதோட இந்த மாசத்தோட நீங்க வேலைக்குப் போக வேண்டாம். வீட்ட நான் பாத்துக்கிறேன். சரியா அப்பா? சொல்லியவாறே குமரன் தனது கையில் திணித்த பணத்தாள்களைப் பார்த்த கதிரேசனின் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. சரவணன் அதன் பிறகு தன்னைத் தேடி வராததற்கான காரணத்தை இப்போது உணர்ந்து கொண்டார் கதிரேசன். பொங்கிப் பெருகிய கண்ணீரோடு திரும்பிய கதிரேசன் லட்சுமியைப் பார்த்தபோது அவளின் விழிகளும் கண்ணீரால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.